Hello friends, welcome to Women's World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸும் பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸும் சேமாக இருக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து சேமாக இருக்கும், எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும், எந்த மாதிரியான சிம்டம்ஸை வந்து கணக்கிலே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் பீரியடாக இருந்தாலும் ஒயிட் டிஸ்சார்ஜ் காமனாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸு. இதில் வந்துட்டு நிறைய டைப்ஸ் வந்துட்டு இருக்குது. பீரியட் ஆகிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலிருந்தே ஒரு சில பெண்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கட்டி கட்டிகளாக திரி திரியாக படுது, அந்த மாதிரி வெள்ளைப்படுதல் ஏற்படுதா அப்படின்னு செக் பண்ணணும். அப்படி இல்லை எனக்கு வந்து வெறும் ட்ரைனஸ் மட்டும்தான் இருக்குது, ட்ரைனஸில் இருந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து ட்ரையாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து மறுபடியும் கட்டி கட்டிகளாக திரி திரியாக படும். ஸோ இந்த மாதிரி படுதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங்காக இருக்கும். ஒரு வாட்ரு கன்சிஸ்டன்சியில் பேண்டிஸ் நனையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும். அது வந்து வெள்ளைப்படுதலா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட ஏற்படும். இந்த மாதிரி படுதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த மூணுலேயும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையாக பட்டுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு பீரியட்ஸ்க்கான அறிகுறி தான். இதுவே வந்துட்டு பீரியட்ஸ்க்கு ஒன் வீக் பிஃபோரோ இல்லை ஒன் ஆர் டூ டேஸ் பிஃபோரோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்சார்ஜுமே இல்லாமல் இரண்டு நாள் கழித்து வந்து உங்களுக்கு மில்கி கன்சிஸ்டன்சியில், அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் வந்துட்டு அந்த விழுவிழுப்பாக ஒரு க்ரீமியாக மில்கியாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்துட்டு வெள்ளைப்படுதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை ட்ரைனஸ் வராமையே எனக்கு மில்கியாகவும் க்ரீமியாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பீரியட்ஸ்னாலும் ப்ரெக்னென்சினாலும் வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். அதில் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியா அல்லது பீரியடா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் பெயின், மார்பக வலி. இந்த மார்பக வலி வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் பிரெஸ்ட்டு இரண்டு பக்கமுமே முழு மார்பகமும் வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீரியட் டேட்டுக்கு ஒன் வீக் பிஃபோர்லேருந்து வந்து பிரெஸ்ட் பெயின் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு பீரியட்ஸ்க்கான ஒரு அறிகுறி தான். இதுவே வந்து அரோலான்னு சொல்லக்கூடிய அந்த மார்பக காம்பில் மட்டும் வலி இருக்குது, அந்த பிளாக் கலரில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த காம்பில் மட்டும்தான் வலி இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான ஒரு அறிகுறி தான். ஸோ இதை வந்துட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்கள். பொதுவாக வந்து பெயின் வந்து பிரெஸ்ட்டில் வந்து வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எந்த இடத்துல வலி இருக்குன்னு நீங்கள் எக்ஸாமைன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே உங்களுக்கு ப்ரெக்னென்சியாக இருந்துச்சுன்னா பிரெஸ்ட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பீரியட் ஆக போகுது அப்படின்னா உங்களுக்கு மார்பகம் வந்து அந்த நார்மல் சைஸ்லேயே தான் இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த பெயின் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து எந்த மாதிரியான வலி வந்து இருக்குது அப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி சைஸில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணுற இன்னர் வேர் வந்து யூஸ் பண்ண முடியாமல் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதே ப்ரெக்னென்சியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். பீரியடாக இருந்துச்சுன்னா நார்மலாக எப்பயும் போல் வந்துட்டு இனவை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் வந்து வெளிப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பீரியட். பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸைட்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடியே வந்துட்டு ஏர்லி ப்ரெக்னென்சியாக இருக்காதா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. இதுவே வந்துட்டு கொஞ்சம் டிலேடு ப்ரெக்னென்சியாக இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு டிலேடு ப்ரெக்னென்சி ஆக போகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்கள் டைம் கொடுக்காமே முன்னாடியே செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நெகட்டிவ் ரிசல்ட்டும் கிடச்சி அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பீரியடும் ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ்க்கு ஒரு நாளைக்கு முன்னாடியோ அல்லது ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ செக் பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. இதுவே வந்து பீரியட் டேட்டுக்கு ஒன் வீக் கழிச்சு, அதாவது பீரியட் டேட்டு வந்துருச்சு ஆனாலும் பீரியட் ஆகலை, ஒன் வீக் வரைக்கும் பீரியட் ஆகாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கார்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதுவே வந்துட்டு பீரியட் வந்து பீரியட் டேட்டை தாண்டி இரண்டு நாள் கழித்து உங்களுக்கு பீரியட் ஆயிடுச்சுனாலும் அது பீரியடு தான். இல்லை பீரியட் டேட்டுக்கு ஒன் வீக் கழித்து வந்துட்டு பீரியடே வரலை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கார்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டான ரிசல்ட் என்னவோ அது கெ வந்து கிடைக்கும். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும். மேரேஜ் இப்போ தான் ஆகியிருக்கு அப்படின்னா அந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்துட்டு டிலேடு பீரியடாக வந்து வரும். பீரியட் டேட்டுக்கு அஞ்சு நாள் கழித்து பீரியட் வர மாதிரி இருக்கும், பத்து நாள் கழித்து வந்து பீரியட் வர மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்து ரெகுலர் பீரியட்ஸாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து மேரேஜுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து டூ மந்த்ஸாக த்ரீ மந்த்ஸாகவே வந்து பீரியட் டேட்டை தாண்டி தாண்டி பீரியட் ஆகுது, நான் ப்ரெக்னென்சின்னு எதிர்பார்த்தேன் ஆனால் பீரியடாக போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அது நீங்கள் ஃபஸ்ட்டு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து பத்து நாள் கழிச்சும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது thirty five days forty days கழித்து வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கான ரிசல்ட் வந்து என்னவோ அதை வந்து வெளிப்படும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் முன்னாடியே செக் பண்ணுற போது இந்த மாதிரியான தான் வீணான ஸ்ட்ரெஸ் தான் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து எதனால் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கரெக்டாக வந்தது இப்போ வந்து லேட்டாக லேட்டாக வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கு காரணத்தினால இந்த மாதிரி வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புது அட்மாஸ்பியர், புது லைஃப் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பாதி ஸ்ட்ரெஸ் வந்து அதுவாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பீரியட் வந்து டிலே ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து பீரியட் டேட்டுக்கு ஒன் வீக் கழித்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து முப்பத்தஞ்சு நாள் அல்லது நாற்பது நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கார்ட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏர்லி ப்ரெக்னன்சியாக இருக்காதா நீங்கள் முன்னாடியே செக் பண்ணுறது வந்து நல்லது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன நாலு சிம்டம்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு இதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிட்டால் போதும். இதை வச்சு மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பீரியடாக ப்ரெக்னென்சியான்னு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இனி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்துட்டு பீரியடாக ப்ரெக்னென்சியான்னு கன்சிடர் பண்ணிக்கவே தேவையில்லை. ஸோ இது வந்து காமனான சிம்டம்ஸ், அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மூட் ஸ்விங். பொதுவாக வந்துட்டு பீரியட்ஸாக இருந்தாலும் ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் மூட் ஸ்விங் வந்து ஏற்படும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, வாமிட்டிங், தலை சுற்று, ஸோ இந்த மாதிரி வந்து ஏற்படும். இது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒன்று பீரியடாக கூட வரலாம் அல்லது ப்ரெக்னென்சியாக கூட இருக்கலாம். ஸோ இதை வந்து ரெண்டுமே கன்ஃபியூஷனாக கொடுக்கக்கூடிய சிம்டம்ஸு. ஸோ இதை மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் ரொம்ப பெரிதளவில் வந்து யோசிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன். பீரியட் டேட்டுக்கு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூரினரி பிளாடருக்கு பின்னாடி இருக்கிறனால உங்களுக்கு வந்து கருவு ஒட்டி பிடிச்சி வளர்ந்துருந்தாலோ அல்லது பீரியட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறதுனாலையோ உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அடிக்கடி வந்துட்டு யூரின் வந்து வர சென்சேஷன் வந்து ஏற்படுத்தும். ஸோ இது வந்து இதுவும் வந்து கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய சிம்டம்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடி வயிற்று வலி வந்து ஏற்படும். அப்டமன் பெயின்ஸு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே கூட ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து பீரியடா அல்லது ப்ரெக்னென்சியா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அடி வயிற்று வலி வந்து ஏற்படுது அப்படிங்கும் போது நீங்கள் அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கெண்ணெயை வந்து அடி வயிற்றுல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் ஹவருக்கு வந்துட்டு வயிற்றில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. பீரியடாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த அடி வயிற்று வலி வந்து ஏற்படுத்தும், சூட்டுனால வந்து ஏற்படுத்தும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் அடி வயிற்று வலி வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு புதுசாக வந்து கரு உருவாகுதுங்கும் போது உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து வயிற்று வலியை ஏற்படுத்தும். ஒரு கரு உரு உருவாகிட்டு இருக்கு, இம்ப்ளான்ட் ஆகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அடி வயிற்று வலி வந்து ஏற்படுறது நார்மல். இது வந்து ரொம்ப சிவியராக போக விடாமல், அதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி கேஸ்டர் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் வந்து கிடைக்கும். அப்டமன் பெயின்ஸ் வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏர்லி மிஸ்கேரி இந்த மாதிரி ஆக விடாமல் தடுக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன நாலு சிம்டம்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீரியடாக இருந்தாலும் ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் இந்த நாலு சிம்டம்ஸும் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்காதீங்க. ஸோ இதை வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி சொன்ன நாலு சிம்டம்ஸையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பாடி சேஞ்சஸில் வந்து ஏற்படுத்தக்கூடிய சிம்டம்ஸு அதை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சு ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி பீரியட் அப்படின்னு சொல்லி தனியாக தனியாக பிரித்து பார்க்க தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கார்ட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த மாதிரி சிம்டம்ஸ் எதுவுமே எனக்கு தெரியல அப்படிங்கும் போது நீங்கள் வந்து அதை அப்படியே விட்டுருங்க. நாளடைவில் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பீரியட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஸோ அதை வந்து ரொம்ப போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.